வணக்கம் உறவுகளே. நைட் டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா, எங்களுக்கு பூரி வடகறி. வாங்க, இப்போ ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுங்க. அதை ரெண்டு வரமிளகா, சோம்பு எல்லாம் ஒரு அளவுக்கு தான் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வ வடை மாதிரி சுடலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சும் கூட சுடலாம். நான் பாருங்கள் தோசைக்கல்லில் தான் போட்டு அப்படி பண்ணியிருக்கிறேன். ஏற்கனவே வெங்காயம் தக்காளி எல்லாம் பட்டை சா அந்த கிராம்பு எல்லாம் போட்டு வணக்கி விட்ருக்குறேங்க. இப்போது இதில் இப்படியே இருக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி சிம்லியே இருந்து தேங்காய் பால், தேங்காய் நைஸாக அரைச்சி வச்சுருக்கோணுங்க, அதையும் அதில் வாங்க. தேங்காய் பால் ஊற்றியாச்சு. பாருங்க, தேங்காய் பால் ஊற்றியாச்சுங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போது இதில் மல்லி இந்த புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் அலாசி வச்சுட்டேன். அதை போட்டு விட்டுட்டு ஒரு கிளறு, ஒரு கிண்டு கிண்டி கொதிக்குதுங்களா? இப்போது வெயிட் போட்டு விட்டுடலாங்க. ஒரு விசில் மட்டும் விட்டீங்கன்னா போதும், வடகறி ரெடி. பாருங்க கொதிக்குதுங்களா? இப்போ வெயிட் போட்டு விட்டுடலாங்க. ஒரு விசில் மட்டும் விட்டீங்கன்னா போதும், வடகறி ரெடி. பாருங்க, நீ இதெல்லாம் தேய்ச்சிட்டு ஒரு நாலு சப்பாத்தி சுடணும், மீதி பூரி சுட்டுக்கலாம். வாங்க சாப்பிடலாம். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு என்னைக்கும் வேணும். நன்றி, வணக்கம்.